காலை நேர இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். நான் இப்பொழுது ஒரு நானும் ஒரு பத்திரிகையாளன். நானும் டி ராஜேந்திரன் உஷா பத்திரிகையின் ஆசிரியராக அத்தனை ஆண்டுகள் பணியாற்றியவன். குரல் டிவி என்ற ஒரு இன்னைக்கு வந்து ஒரு நெட்டில் வந்து ஒரு டிவி நடத்த முடியும் அப்படின்ற ஒரு இதாக முதல்ல ஒரு பயனீராக அதை தொடங்கினேன். அந்த குரல் டிவி இன்று வரைக்கும் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். எந்த அளவுக்கு நான் முன்னேறி இருக்கேங்கிறத விட நான் விளம்பரம் யார்ட்டையும் கையை நீட்டி வரைக்கும் வராங்களே பாருங்கள். ஆனால் கொள்கையை விடாமல் இத்தனை ஆண்டு நடத்தினேன். அந்த பத்திரிகையாளனா, ஊடகத்துறையை சார்ந்தவனா உங்களுக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கிறேன். உங்களிடத்தில் நான் மரியாதையாகத்தான் இருப்பேன், மரியாதையாகத்தான் பேசுவேன். lachiya thimuka கழகத்தின் கழகத்தின் துணை பொதுச் செயலராக நான் அன்று தாயக மறுமலர்ச்சி கழகம் நடத்திய காலத்திலிருந்து அன்று தொட்டு இன்று தொட்டு என்னுடைய டி ராஜேந்தர் மன்றத்தின் தொண்டனாக தூணாக இருக்கக்கூடிய தம்பி மேகநாதன் அவர்கள் காஞ்சியிலே நம்முடைய ஸ்ரீ காஞ்சி மாவட்டத்திலே ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியிலே போட் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுவை வழங்குகின்றார். ஓகே ஆ ஓகே. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திமுக அதிமுக இரண்டும் தான் பெரிய கட்சி, பிரதான கட்சி. கடந்த காலத்திலே இவர்களிடத்தில் தான் இருந்திருக்கிறது என்று நிரூபித்திருக்கிறார்கள் ஓட்டு வங்கி. சில கட்சிகள், அதனால் தான் மற்ற கட்சிகள் சில கட்சிகள் கிடக்கின்றன பின்தங்கி. அதனால் தான் பலரும் கிடக்கின்றார்கள் இவர்களிடத்திலே தொங்கி. இந்த ரெண்டு கட்சிகளிடம்தான் இருக்கிறது ஓட்டு வங்கி. இதை இந்த ஓட்டு வங்கியை உடைக்க முடியுமா என்று சிலர் சிந்திக்கிறார்கள். உடைக்க நினைப்பவர்கள் எல்லாம் உடைந்து கிடக்கிறார்கள், ஒருங்கிணைக்க முடியாமல் பிரிந்து கிடக்கிறார்கள். ஒருமித்த கருத்து கொண்டவர்கள் கூட சரிந்து கிடக்கிறார்கள். திமுக அதிமுக ரெண்டு பேரும் அமைத்து விட்டார்கள் அணி. இருவருக்கும் மாற்றாக மாற்று அணி அமைப்போம் என்று மார்த்தட்டி சொல்வதற்கு தமிழ்நாட்டில் யார் யார் என்ற நிலை. இந்த நிலை இருந்தும் கூட இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் நண்பர் தினகரன் அவர்கள் தனியாக நிற்பேன் என்றார். தனியாக அத்தனை தொகுதியில் நிற்பேன் என்கிறார். அவர் இதுவரை எந்த கூட்டணியும் அமைக்கவில்லை. அது மட்டுமல்ல, பல கட்சிகளில் இது பண்ணி கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த முன்பே கட்சி தொடங்கிய சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவர் நண்பர் சரத்குமார் அவர்கள் இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறார். என்ன செய்வதென்று தனியே நிற்பேன் என்கிறார். அது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் இயக்கத்துடைய தலைவர் என் இனிய நண்பர் சீமான் அவர்கள் தனித்து நிற்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். என் சின்னத்தை எனக்கு, உங்களோட சின்னத்துக்காக வந்து ஓட்டு கேட்கிற எனக்கு, நான் எதுக்கு உங்க சின்னத்தில் நிற்கணும்?
என்னுடைய சுயமரியாதை விட மாட்டேன். நான் சுயேட்சை நினைத்தில் சின்ன நின்று இங்கே நிற்கிறோம், இல்லை வேண்டாம், இந்த சுயமரியாதையோட பேசியிருக்கேன். இது சத்தியம். ஏ அதோடா இவருக்கு சீட்டு கொடுக்குறாங்களாம், இவர் வந்து அதை வந்து இது பண்ணிட்டாராம் சொல்லிக்கிங்க. அம்மாவோட ஆட்சி காலத்திலேயே தேர்தலுக்கு வரணுன்னப்ப என்னை ரெட்டை சின்னத்தில் நிற்க சொன்னாங்க. வேணான்ட்டேன், எனக்கு சீட்டு வேணான்ட்டேன். நான் ஒரு என்னுடைய கொள்கையில நான் விடாப்பிடியா இருக்கேன். அதனால நான் இவ்வளோ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இதெல்லாம் இவ்வளவுலாம் சூழ்நிலை இருக்கு. எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் சில பேர் இவ்வளோ பேர் தனித்து நிற்கிறாங்களே, நம்மளும் தனித்து நின்னா என்ன அப்படின்னு வேகத்தில் ஆர்வத்தில் இங்கே வேட்புமனு கொடுக்கணும்னு வந்தாங்க. நான் மனுவை வாங்கி கொண்டேன், அவங்களோட மனநிலையை தெரிந்து கொண்டேன், மக்களோட நாட்டு நடப்பை புரிஞ்சு கொண்டேன். முன்னெல்லாம் சத்திரியன் டி ராஜேந்தர் வேகம் படக்கூடிய சத்திரியன், இப்போ விவேகமான சாணக்கியன். யோசிச்சு தான் முடிவெடுப்பேன். ஏன்பா தேர் நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சுன்னு ஒரு பக்கம் படபடப்பு, மே அதனால படம் வந்து பட மேற்கு மே மே மாசத்துல தான் படப்பிடிப்பு. இருந்தாலும் நான் தயாராகணும்னு பாடிலாம் ட்ரிம் பண்ணிட்டு பக்காவாக ரெடி ஆகிட்டேன்னு. ஒரு பக்கம் என்னன்னு கேட்டாக்கா படப்பிடிப்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஒரு வேளை தேர்தல் களத்துக்கு போகணுன்னாலும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்யணும் அப்படின்னு ரெடி ஆகிட்டு இருக்கேன். இதற்கிடையில் இன்னைக்கு இந்த மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் அவசர ஆலோசனை கூட்டத்தை நான் இது பண்ணி நடத்தி அவங்கள்ட்ட மனுவை வாங்கிட்டேன். அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து நாங்கள் ஒரு சின்ன இல்லாத ஒரு கட்சி, ஒரு சின்ன கட்சி ஆனாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துலேருந்து அரசியலில் ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன். இந்த lachiya thimuka பத்து பதினஞ்சு வருஷம் நடத்தியிருக்கேன் சார். ஒரு சின்ன கம்பெனி நடத்தினால, ஒரு கை கையேந்தி பவன் நடத்தினாலே தொடர்ந்து நடத்த முடியல, பல காரணம் மூடிடுறாங்க. என்னுடைய கட்சி சின்ன கட்சினாலும் அத்தனை ஆண்டு கிட்டத்தட்ட ஏழரை ஆண்டுகள் லட்சிய தாயக மறுமலர்ச்சி கழகத்தை லட்சியத்தோடு நடத்தினேன். அப்புறம் திமுகவில் இணைஞ்சேன். திமுகவில் கலைஞர் அழைச்சாரு, மறுமலர்ச்சி திமுகவில் பிரச்சனைன்னு கலைஞர் அழைச்சோன்னே அவங்களுக்கு கரம் கொடுக்கறதுக்காக ஒரு என்னுடைய குருநாதர் அழைச்சாருன்னு போனேன். கழகத்தை என்னோட கட்சியை இணைச்சேன். அதுக்கப்புறம் மூன்று ரூபா உறுப்பினர்கிட்ட புதுப்பிக்கலன்னு தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டோன்னே லட்சியத்தோட அன்னைக்கு ராத்திரி ஒரே நாளில் எத்தனையோ லட்சம் கோடி சம்பாதிச்சவங்கெல்லாம் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னா யோசிக்கிறாங்க. பெரிய பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்களாம் கட்சி ஆரம்பிக்கணும்னா யோசிக்கிறாங்க. பெரிய பெரிய பாரம்பரியத்தில் இருக்கிறவங்களாம் வேற கட்சியோட சின்னம் கொடுத்தா கூட போய் அங்கே நிற்கிறோம்னு நிற்கிறாங்க. நான் நிற்கலையா, நான் லட்சியமோட நிற்பேன் அப்படின்னு சொன்னோன்னா அன்னைக்கே என்னோட என்னை ஏற்றுக்கிட்டு என்கிட்ட லட்சோப லட்சக்கணக்கான தொண்டனோ இல்லையோ, லட்சியமுள்ள தொண்டனா என் கூட இருக்கிற என்னுடைய தொண்டன் இன்றைக்கு என்னோட உயிர் துடிப்பாக இருக்கக்கூடிய அவர்களுடைய உணர்வுக்காகத்தான் நான் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். இயங்கிக் கொண்டிருந்தால் தான் ஒன்று இயக்கம், தயங்கி கொண்டிருந்தால் அது தயக்கம். யாராவது நம்மை கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்தால் அது மயக்கம். சட்டசபை தேர்தலே பிரதானம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காட்டுவோம் நிதானம். இத்தனை சதவீதம் காட்டணும். நாம் நடுநிலை வாக்காளர்கள் கலைஞருக்கும் அம்மாவுக்கும் தெரியும், பதினஞ்சு சதவீதம் பதினாலு சதவீதம் நடுநிலை வாக்காளர்கள் ஓட்ட டி ராஜேந்தர் பேசினா உடைப்பான், திசை திருப்புவான். அது அவங்க உணர்ந்திருந்தாங்க. நீங்க யாரும் உணர வேண்டாம், நீங்க யாரும் உணர வேண்டாம். என்ன உணர்ந்து மரியாதை கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு நான் போய் ஓட்டுக்கு போவேன். நான் இல்லாத உங்களுக்கு நான் ஏன் பேசணும் நண்பா? ஒரு சந்தையில மாடு விற்க போனா கூட ஒரு துணியை போட்டுக்கிட்டு கையை உள்ள விட்டுக்கிட்டு தான் எவ்வளோ ரூபான்னு பேசுறாங்க. ஒரு ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி அமைக்கிறது ஒரு நண்பரை பற்றி, ஒரு கட்சியை பற்றி ஒரு முக்கிய மாலை பத்திரிகையில் முந்நூறு கோடிக்கு பேர முடிந்ததுன்னு பேசுகிறாங்க, போடுறாங்க. என்ன சார் இன்னைக்கு ஜேர்னலிசம் என்ன என்ன சார்? இன்னொன்று, நாங்கள் அது நாங்கள் இப்போ நான் அது இத்தனை கோடிக்கெல்லாம் பேரம் பேசலன்னு இவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எந்த தைரியத்தில் இவங்க போடுறாங்கன்னா இவங்க மறுத்து பேச முடியாங்கிற தைரியமா எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் யாரோட கூட்டணி பேசணும்னு சொல்கிறது அது ஒரு தர்மம் சார், அது கிட்டத்தட்ட ஒரு ரகசியம். துணிக்குள்ளே போட்டு தான் ஒரு மாடில் சந்தை வாங்கணும், மாடை விற்கணும்னாலே சந்தையில் இப்படி பேசுகிறாங்க. எங்கள் நான் எங்களோட பேசுனது அவங்க பேசுனாங்க, இவங்க பேசுனாங்க, எங்களுக்கு யார் மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் போகலாம். அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். பேசுனாங்க, அந்த அவங்க பேசுன நான் சொன்னேனே, சில உடன்பாடு ஏற்படல, அவங்க கட்சி சின்னத்தில் நிற்க சொன்னாங்க, நான் நிற்க விரும்பலை. மறுபடியும் வேறு என்ன பதவி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதவி கொடுத்தாங்கன்னா நான் போய் ஓப்பனாக ஏது பச்சையா ராஜ்யசபா பதவி கொடுத்தா போய் ராஜ்யசபா பதவி தர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன்றாங்க, போய் கூட்டணிக்காக ஓட்டு கேட்க போகணும். இதுதான் சூழ்நிலை. ஆனால் வேற மூணாவது அணி அமைக்கணும்னா எல்லாம் தடி எடுத்தவங்களாம் இங்கே தண்டல்காரன், தடி எடுத்தவன் அத்தனை பேரும் தண்டல்காரன். அதனால தான் அவங்க ஆட்டி படைக்கக்கூடிய வேட்டைக்காரன், ரெண்டு கட்சியும் ஆட்டி படைக்கக்கூடிய வேட்டைக்காரன். ஏன்னா இங்கே எல்லாருமே தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன், எல்லாம் நான் தான் பெரிய ஆள், நான் நான் பெரிய ஆள்னு கரு கருதவே இல்லை சார். மத்தியில் ஆட்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய ம மதிப்புக்குரிய பிரதமர் மோடி ஐயா வரணுமா? அவர் வந்து பேரை ராகுல்னு சொல்றாரு. காங்கிரஸ் காங்கிரஸில் யார் வரணும், யார் அவங்க அவங்களே முடிவு பண்ணல. ராகுல்ன்றாங்க, பிரியா பிரிய நம்ம பிரியங்கா காந்தின்றாங்க, இல்லை வேற யாராவது வருவாங்களா தெரியாது. அவரோட இல்லை ஏன் பொருளாதார நிபுணர் முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த ஐயா ப சிதம்பரம் ஐயா கூட வரலாம்.
ப சிதம்பரம் ஐயாவுடைய அந்த பாரம்பரியம் என்ன, ப சிதம்பரம் ஐயாவுடைய அறிவாற்றல் என்ன, பாரம்பரியம் உள்ள அவருடைய அவரு அவருடைய நினைவாற்றல் என்ன, அவருடைய படிப்பு என்ன, பொருளாதார மேதை. அவருக்கு எனக்கு ஆயிரம் மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஒரு ப சிதம்பரம் போன்றவர்கள் பிரதமர் வருவார், இப்படி நிறைய கணக்கு இருக்கு. இல்லை ஒரு கூட்டணிலாம் அமைச்சு மம்தா பானர்ஜி வர முடியுமா? இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு என்னன்னா யார் மத்தியில் ஒரு பிரதமர். இன்னொன்று சார், நாடாளுமன்ற தேர்தல் இது வரைக்கும் நின்று நின்று என்ன சாதிச்சிருக்காங்க? நின்று நின்று இருக்கிற எம்பிலாம் என்ன பேசியிருக்காங்க? என்ன பேசியிருக்காங்க? என்ன மாநிலங்களவை உறுப்பினரை விடுங்க, நான் பேசலானே என்ன நீங்க கேள்வி கேளுங்க, என்ன கேள்வி கேளுங்க. இந்தி மாலுமே, இந்தியில பேசுனா பேசுவேன் பேசுவேன். அங்க போய் நீங்க படிங்க இருக்க இத்தனை எம் எம்பிஸ் இருக்கீங்க, போறீங்க, போயிட்டு என்ன பண்றீங்க? டெல்லிக்கு ஜாத்தா ஹே இதர் ஆத்தா ஹே, அவ்வளவுதான். என்ன வாயை திறந்து பேச மாட்டேங்கிறீங்க? இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து என்ன கேட்டிருக்கீங்க? நீட்டு தேர்வுக்கு என்ன பதில் கிடைச்சது? என்ன இது பண்ணீங்க சொல்லுங்க. அதனால மீத்தேன் கொண்டு திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? கையெழுத்து போட்டது யாரு? இன்னைக்கு ஈழத்தமிழரோட பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாம இது பண்ணது யாரு? இதெல்லாம் யோசிக்கணும். எல்லாருமே இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கீங்க இது வரைக்கும்? முக்கியமா நாங்க இந்த மாதிரி விவரம் எல்லாரும் பண்ணிட்டாங்க. இந்த பொள்ளாச்சியில் நடந்த இந்த பாலியல் வன்முறை கொடுமையை lachiya thimuka வன்மையாக கண்டு கண்டிக்குது. ச தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுத்தே தீரணும். இன்னைக்கு மக்கள் இவ்வளவு போராடின பிறகுதான் இந்த எஸ்பிலாம் முன்னாடி உங்களுக்கு நீக்க தெரியாதா? மக்கள்லாம் இவ்வளவு போராடின பிறகுதான் இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க, கைதுன்றாங்க. ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு, அவங்கள காப்பாற்றிக்கணும்னு. சரியான தண்டனை, கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். சும்மா ஏதாவது இந்த இந்த கண்பூச்சி, அதாவது கண் துடைப்பு நாடகம் இந்த தமிழக அரசு நடத்தக்கூடாது. அதுக்கு உறுதுணையாக மத்திய அரசு இருந்து விடக்கூடாது.